அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. நம்ம நேரடியாக எனக்கு சப்ஜெக்ட்குள்ளே போயிடலாம். இது அகைன் வந்து ஒரு உளவியல் சம்மந்தமானது. எனக்கு மிகவும் பிடித்த விஷயம்னால உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்கள்கிட்ட ஒரு இன்றைக்கி ஏதோ ஒரு வேலை, வீட்டு வேலைக்குன்னு ஒருத்தவங்க வராங்க. ப்ளம்பர், எலக்ட்ரிஷியன், மோட்டர் மெக்கானிக்கு ஏதோ வராங்க. அவங்க வந்து நல்லா கைதேர்ந்த வேலையாளெலாம் எப்படி கண்டுபிடிக்கலான்னா, அவங்க அதிகம் பேச மாட்டாங்க. நம்பர் 2, வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க, இல்லை மியூட்டில் போட்டுருவாங்க. ஏன்னா வேலை பண்ணும்போது நிறைய கால்ஸ் வரும், டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு. இது நான் ஃபியூ ப்ரொஃபஷனல் பீப்புள்கிட்ட நான் நோட்டீஸ் பண்ணதுனால இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்பர் 2, அதே போல் டிரைவரும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கான டிரைவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓனர் என்ன பேசினாலும் வந்து அவங்க முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இருக்காது. அந்த காரை விட்டு இறங்கும்போது காதில் ஒரு கால் விழாமல் விழுந்திருந்தால் கூட அது தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க. உயிரே போனாலும், உயிரே போகிற நிலைமை வந்தால் கூட அவங்கள்ட்ட வந்து ஒரு வார்த்தை வாங்க முடியாது. ஸோ டிரைவர் அப்படின்னு ஒரு ஆள் நீங்கள் வைக்கிறீங்கன்னா அவர் வந்து அந்த ஓனரோ அந்த வண்டியில் போகிறவங்க பேசக்கூடிய விஷயத்தை கேட்காத ஆளாக இருக்கணும். அந்த அந்த டிஸ்கஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணாத ஆளாக இருக்கணும். சில டிரைவருக்கு பாட்டு கேட்டு ஓட்ட தெரியும். சில டிரைவர் வந்து பாட்டு கேட்க மாட்டாங்க. இந்த பாக்கு போடுறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் கான்சன்ட்ரேஷன், வண்டியை தவிர வேறு சிந்தனையே இருக்காது. அவங்க வண்டியில் உட்காந்தோன்னே மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ இது கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது வந்து நேற்று அந்த சுரண்டை ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. நான் எதிர்பார்க்கல. அந்த மக்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அந்த அதாவது என்னென்னா வந்து எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் சமுதாயம் தான் பேசுவோம். இப்போ நான் அந்த அந்த மக்கள், என்னை கூப்பிட்ட மக்கள் சமுதாயம், ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், விஸ்வகர்மா சமுதாயம்னா அதை சார்ந்தவன் நான் அல்ல. இருந்தாலும் மாலைகள், சால்வைகள், துண்டு, ரொம்ப பெரிய ஒரு, அதாவது என்ன சொல்கிறது, அவங்க வந்து அவங்களுக்கு இது பெரிய விஷயம். எனக்கு ஒரு 10 சால்வையோ 10 துண்டோன்றது விஷயம் இல்லை. ஆனால் எங்கள் ஊர் மக்களுக்கு வந்து பெரிய வருமானம் கிடையாது. ஆனால் அந்த வருமானம் இல்லாத இடத்துலையும் ஒரு விவசாயத்தையோ ஏதோ ஒரு தச்சு வேலையோ தங்க வேலையோ வந்து செய்யக்கூடிய மக்கள் அதில் வந்து ஒரு சால்வை வாங்கி போடுறது, ஒரு துண்டு வாங்கி போடுறதுன்றது பெரிய விஷயம். ஸோ அந்த மக்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. எனக்கே ரொம்ப மெஸ்மரைசிங்காக இருந்தது. எவ்வளோ குட்டி குட்டி குழந்தைகள் அந்த முளைப்பாரி எடுக்கிற இடத்துல. அப்புறம் முதல் முளைப்பாரி ஒரு சின்ன பெண் குழந்தைக்கு எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் கிளம்புனேன். அந்த அந்த உறவுகளுக்கு என் மனமார்ந்த நன்றி. அண்டு இன்னும் ரெண்டு விஷயங்கள்.
ஒன்று வந்து நீங்கள் பேங்க்குக்கு எப்போ போனாலும் பேனா இல்லாமல் போகாதீங்க. நீங்கள் போகிறதே வந்து ஏதோ கையெழுத்து போட்டு ஏதோ ஒன்று பணம் பே பண்ண ஏதோ ஒரு சர்வீஸை அவைல் பண்ணுறதுக்காக தான் போகிறீங்க. அப்போ அங்கே வந்து பேனா கொடுங்க, ஒரு நிமிஷம் எழுதி கொடுத்துருன்றது வந்து யாராவது கேட்குறாங்கன்னா அவன் வந்து ரொம்ப most dangerous terrorist of India அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் நீங்கள் வந்து தப்பு பண்ணாதீங்க. அண்டு நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க வேண்டிய இந்த psychology ன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போயிடுவோம். முதல் விஷயம் வந்து ஒருவரிடம் காதல் கொண்டு இருப்பது எனும் உணர்வு. ஒருவரிடம் நம்ம காதல் கொண்டிருக்கின்ற உணர்வு வந்து மூளையில் ஏற்படக்கூடிய வேதியியல் மாற்றம் தான், அது கெமிக்கல் ரியாக்ஷன் தான். இதயத்திற்கும் காதலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதயத்திற்கும் காதலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது வந்து ஒரு பெண் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருந்தா அப்படின்னு சொன்னால் அவளுக்கு மாப்பிள்ளை தேடும்போது அது பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது என்பது ரெண்டாவது உளவியல் உண்மை. அது ரொம்ப டஃப் காலாக இருக்குது. மூன்றாவது, இப்போ நீங்கள் வந்து தூங்க போகிறீங்க. தூங்குறதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் நினைக்கிறீங்க, ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர். அந்த ஆணோ பெண்ணோ ஏன் நினைப்பீங்கன்னா 99.91% இதுதான் உண்மை. ஒன்று, அவங்களால அன்னைக்கு தேதியில் மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கும், இல்லை அவங்களால உங்களுக்கு சங்கடம் ஏற்பட்டிருக்கும். ஸோ யாரால் மகிழ்ச்சி ஏற்படுகின்றதோ யாரால் சங்கடம் ஏற்படுகின்றதோ அவங்கள தான் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நினைக்க முடியும், யோசிக்க முடியும். இது ஒரு மிகப்பெரிய உளவியல் உண்மை. நாலாவது விஷயம், நான் எனக்கு ரொம்ப பிடித்த எழுத்தாளர் வந்து நாகூர் ருமி. வேலூரில் வந்து இங்கிலீஷ் ப்ரொஃபஸராக இருந்தவர். அவருடைய எழுத்து ரொம்ப அடுத்த வினாடி, இந்த வினாடி, சென்ற வினாடின்னு ஒரு நிறைய புக்கு, திராட்சை பழம், நிறைய புக்கெலாம் எழுதியிருக்காரு. நான் நிறைய அவருடைய வாசிப்புக்கு நிறைய வாசிப்பு அவருடைய புத்தகங்களை வாசித்திருக்கின்றேன். அவருக்கு சொல்ல போனால் ஒரு அடிமைன்னு கூட சொல்லலாம். அவருடைய ஒரு புக்கு வந்து ஆல்ஃபா தியானம். ஒரு 10, 11, 12 வருஷத்துக்கு முன்னாடி அவரை வந்து, இல்லை கூட இருக்கும், 15 வருஷத்துக்கு முன்னாடி அவரை வந்து ஒரு ஹால் புக் பண்ணி எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு 20 பேர் 25 பேர் அந்த நேரத்தில் அந்த ஆல்ஃபா தியானம் சொல்லிக் கொடுக்க கூப்பிட்டுருந்தேன். அதாவது புத்தகத்தில் இருந்த ஒரு கம்பீரம் அவர் பேச்சில் இல்லை. அதாவது அவர் நான் தவறாக சொல்லலை, ஒரு ஃபீமேல் வாய்ஸ்னு வச்சுக்கலாம் கிட்டத்தட்ட. அதில் ஒரு சிங்கம் போன்ற ஒரு கர்ஜனை இல்லை. அவர் ரொம்ப நல்ல மனிதர், ரொம்ப டிசிப்ளினாக நடந்துக்கிட்டார், ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிட்டார்.
என்ன சொல்ல வரேன்னா, யாரால் வந்து தன்னுடைய விஷயங்களை வந்து ரொம்ப எழுத்து மூலமாக மக்களுக்கோ பிறருக்கோ கம்யூனிகேட் பண்ண முடியுதோ ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதில் 90% பேர் வந்து நேரில் வந்து அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்காது. கம்யூனிகேட் வந்து எப்படி எழுத்தில் பண்ணாங்களோ அதே அளவுக்கு பண்ண மாட்டாங்க. அதில் அவங்க ஃபெயிலியராக இருக்காங்கன்றது அதோட பெரிய உண்மை. நல்ல பொய் சொல்லக்கூடிய ஆள் தான் பிறருடைய பொய்யை கண்டுபிடிக்க முடியும், சிறந்த பொய்யை கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒரு சிறந்த சூப்பராக பொய் சொல்கிறான் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான்னா அதை யார் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நல்லா பொய் பேசினவன் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். முல்லை முள்ளால் எடுக்கின்ற மாதிரி தான். நீண்ட கால இலட்சியங்களுக்கு மூளை குறைந்த அளவே முக்கியத்துவத்தை கொடுக்கின்றது. அப்போது இப்போ எனக்கு வந்து ஒரு 15 வருஷம் கழிச்சு நான் ஒரு 100 ஏக்கர் தோட்டம் வச்சு திராட்சை சாகுபடி பண்ணணும், வெங்காயம் வந்து சாகுபடி பண்ணணும், தக்காளி சாகுபடி பண்ணணும், ஏதோ ஒரு விஷயம் வச்சுருக்கேன் விவசாயம் சார்ந்துன்னா, என் மூளை வந்து அதை ப்ராசஸ் பண்ணாது, ரொம்ப ஸ்பீடாலாம் பண்ணாது. 15 வருஷம் கழிச்சானே அப்படின்னு அதை எடுத்துக்கும். அப்போ உங்களுடைய கோல்ஸ் எப்போதுமே உங்களுடைய லட்சியங்கள் வந்து ஷார்ட் டேர்மாக வச்சுங்க. குறுகிய கோல்ஸாக இருந்தால் தான் நல்லது. குறுகிய எய்மாக இருக்கணும். ஷார்ட் டைமில் நடக்கக்கூடிய விஷயங்களை, லாங் டேர்ம் இருக்கிறது லாங் டேர்மில் இருந்துட்டு போட்டோம். ஆனால் மூளை வந்து எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குன்னா ஷார்ட் டேர்ம் கோல்ஸுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். அது நிறைய ஷார்ட் டேர்ம் கோல்ஸை வச்சுங்க. 18லேருந்து 33 வயசு உள்ளவங்களுக்கு தான் மன அழுத்தம் அதிகமாக இருக்கின்றது. நம்ம நார்மலாக சொல்லுவோம் 45 வயசு பெண்ணு, 50 வயசு ஆணுக்கு ஸ்ட்ரெஸ்ன்னு. அது 1000 பேர் ஒருத்தனுக்கு இருக்கலாம். ஆனால் மெஜாரிட்டின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 33 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தான் மன அழுத்தம் மிக அதிக அளவில் இருக்கின்றது. ஆணும் வந்து ஒரு பெண்ணும், ஒரு ஆண் பெண்ணை காதலிக்கணும், இல்லை ஒரு பெண் ஆணை காதலிக்கணும்னா அதற்கு 4 நிமிடங்கள் போதும். அந்த 4 நிமிடங்களில் அந்த விஷயம் நடந்துடும். இது யூனிவர்சல் ரூல். வந்து அழுகை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அழறீங்கன்னா அது வந்து நானே அழறேன், ஏதோ ஒரு விஷயத்துக்கு அழறேன்னு வச்சுங்களேன், ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்காக அழ மாட்டேன். அது ஒரு கூட ஒரு 10 பிரச்சனையை கூட சேர்த்துக்கும். அந்த அந்த பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்து எல்லாத்தையும் சேர்த்து அப்போ அழுகைன்றது பீரிட்டு வரும்போது அது ஒரு விஷயத்துக்காக இருக்காது, அதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் ஒளிந்திருக்கும். இது பேருண்மை. நீங்கள் வந்து இது ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். நான் எப்போதுமே சொல்லுவேன். நான் இன்ஃபேக்ட் டிவிலேயே ஒரு 10 வருஷம் முன்னாடி சொன்னேன். இப்போ நம்ம ரைட் ஹேண்டில் வாட்ச் கட்டுறோம், இல்லை லெஃப்ட் ஹேண்டில் கட்டுறோம் அப்படின்னா அது வந்து யார் ரைட் ஹேண்டில் கட்டுவாங்க? Maximum majority people left hand user right handle கட்டுவாங்க, ரைட் ஹேண்ட் யூசர் வந்து லெஃப்ட் ஹேண்டில் கட்டுவாங்க. நீங்கள் வலது கை பழக்கணும்னா இடது கையில் கட்டுவாங்க பொதுவாக.
அப்போ நீங்கள் வந்து ஒரு ஜன்னலை திறக்கிறது வலது கையில் தான் திறப்பீங்க, வலது கையை யூஸ் பண்ணுறவங்க. ஒரு மூடியை திறக்கணும், வலது கை தான் யூஸ் பண்ணுவீங்க. இது போல் நீங்கள் ரைட் ஹேண்டுக்கும் லெஃப்ட் ஹேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் வலது கையில் செய்கிறோமோ இடது கை பழக்கமோ அதை இடது கையில் வச்சு செய்வாங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா, வலது கையில் நீங்கள் ரைட் ஹேண்டில் இருக்கும்போது இடது கைக்கு கொஞ்சம் வேலை கொடுங்க. கதவை திறக்கிறது, ஜன்னல் திறக்கிறது, காரை வந்து லாக் பண்ணுறது, இடது கைக்கு வந்து நீங்கள் வேலை கொடுக்கும்போது உங்கள் லைஃப்பில் வந்து பெரிய அளவில் செல்ஃப் கண்ட்ரோல் ஏற்படும். செல்ஃப் கண்ட்ரோல்னால் என்ன உங்களுக்கு சொல்கிறது சுருக்கமாக, ரொம்ப கண்ட்ரோல்டு மேனாக இருப்பீங்க. உங்களுடைய எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு ஒரு இவர் வந்து ஒரு டெம்டட் பர்சன் ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது போல் நீங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றும் போது உங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் அதிகமாகிடும். அப்போ எல்லோரும் சொல்லுவாங்க, ஐயோ பயம் அவர் சொக்கலிங்கம்மா செல்ஃப் கண்ட்ரோல் அதிகம் உள்ளவங்க, அவங்க அவ்வளோ சீக்கிரம் டெம்ட் ஆக மாட்டாங்க. இது போல் விஷயங்கள் வந்து வரணும்னா ரைட் ஹேண்டர் வந்து லெஃப்ட் ஹேண்டை யூஸ் பண்ண பழகணும், லெஃப்ட் ஹேண்டர்னா ரைட் ஹேண்டை யூஸ் பண்ண பழகணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு அப்போ உங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் என்பது வந்து அதிக அளவில் இம்ப்ரூவைஸ் ஆகும். அண்டு நிறைவாக 2-3 விஷயங்கள். அதில் ஒன்று வந்து, யாருக்காவது ஐக்கியூ அதிகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து தூக்கமின்மை அப்படின்ற ஒரு நோய் வந்து ஷுவராக இருக்கும். அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் தூக்கம் வராது. ஐக்கியூ யாருக்கு அதிகமாக இருக்கின்றதோ நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா தூக்கம் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணுவாங்க. அதே போல் வந்து நீங்கள் வந்து யாருக்காவது ஒரு மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மெசேஜ் படிச்சிருவாங்க. இதே உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மெசேஜ் பண்ணவருக்கும் உங்களுக்கு பிடிக்கும்னா அது எப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு ரம்யான்னு ஒருத்தங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ரம்யா மெசேஜை படிக்க மாட்டாங்க, சொக்கலிங்கம் குரலில் தான் அந்த மெசேஜை படிப்பாங்க. அந்த மெசேஜை படிக்கிறது நீங்கள் என் குரலில் சொல்வது போல் இருக்கும். இதே வந்து ஒரு ரமேஷ் வந்து ஒரு சங்கீதான்னு ஒருத்தங்களை மெசேஜ் அனுப்புகிறாங்கன்னா அந்த சங்கீதா வந்து ரமேஷ்க்கு அனுப்புகிறாங்கன்னா சங்கீதா வந்து just message hi how are you அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அதை ரமேஷ் படிக்கும்போது ஹாய் how are you அப்படின்றது சங்கீதா வாயால் கேட்டது போல் ஒரு ஃபீல் இருக்கும். இது உண்மை இது. அப்போ அந்த நெருக்கம் என்பது, அந்த ஒரு இரண்டு பேருடைய மன நெருக்கம் என்பது இந்த விஷயத்தை செய்து காட்டுகின்றது தான் உண்மை. நான் வந்து உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் ஜஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சில விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுற விஷயங்களுக்கும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து என் வாழ்க்கையில் வந்து எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்த ஒரு உளவியல் ரகசியம் நான் சொல்கிறேன்.
ஒரு நேரத்தில் யாராவது வந்து ஃபோன் பண்ணுவாங்க. எடுக்கும்போது ஒன்றும் இல்லை, சொல்லுங்கள், ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை பிரதர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது போன்ற குணாதிசயங்கள் உள்ளவங்களே நான் பார்க்குறேன். அவங்க ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய ஆட்களாக தான் இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் அதில் மன அழுத்தத்துக்கு காரணம் பணமாக கூட சில இடங்கள் இருக்குது. 98%, 1% குழந்தை இல்லை, 1% வந்து வீடு இல்லை, ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள், கல்யாணம் ஆகலை. இப்போ இது வந்து இது போன்ற ஆட்களை பார்க்க பார்க்க நான் வந்து அந்த ஒன்றும் இல்லைன்ற சொல்ல விஷயத்தை நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நீங்கள் எனக்கு மலையில் இருக்கேன், நான் வந்து எனக்கு சிக்னல் இல்லைங்க, நான் கீழே வந்துட்டு பேசுகிறேன், இதுதான் நல்லா சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஊட்டியில் இருக்கீங்க, ஊட்டிக்கு எது கீழே? மேட்டுப்பாளையம். அவங்க மலையில் சிக்னல் இல்லைங்க, நான் வந்து இப்போ குன்னூர் தாண்டுறேங்க, நான் வந்து மேட்டுப்பாளையம் வந்தோடனே, கல்லார் தாண்டோடனே மேட்டுப்பாளையம், அங்கே சிக்னல் கிடச்சிடும் வந்தோடனே பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. அந்த கீழே வந்து பேசுகிறன்றதே தப்பு. அது நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன். முன்னாள் அதிமுக அமைச்சர் வந்து அவர் மேலே இருக்காருன்னா அங்கே இருக்க சொல்ல நான் வரேன்னு சொல்லுவார், நான் கீழே வந்து பேசுகிறேன்னு சொல்ல மாட்டார். பேச்சில் கூட அவர் ஒரு படிக்காத ஒரு ஆள், அவர் ஒரு கான்ட்ரவர்சியல் ஒரு பொலிட்டிஷியன், அவர் எனக்கு பழக்கம் கிடையாது, அவரை தெரிந்தவர்கள் எனக்கு சொன்னது. பேச்சில் கூட அந்த நெகட்டிவிட்டி இருக்காதான். அரசியல் மேடையில் வந்து மைக்கை பிடிச்சி பேசுறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் அவர் சொந்த லைஃப்பில் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்குமா அவருடைய ஸ்பீச்சு, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குமா, நெகட்டிவான விஷயங்கள் பேச மாட்டாராம் பர்சனல் 1 to 1 விஷயங்களில். அப்போது உங்களுக்கு வந்து ஏன் இந்த ஒரு விஷயம் மூலமாக நான் சொல்கிறது, உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல மனப்புழுக்கம் இருக்குது, மன அழுத்தம் இருக்குது, ஒரு சோர்வு இருக்கின்றது அப்படின்னு சொன்னால் வார்த்தைகளை கொஞ்சம் மாற்றி பேச பழகுங்கள். எனக்கு கூட வந்து தண்டாரம்பட்ட பக்கத்தில் ஒரு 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 டைமில் வந்து ஒரு வாஸ்துக்காக போயிருந்தேன். சார் நீங்கள் கட்டாயன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. எனக்கு அது இங்கிலீஷில் நான் அந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணப்போ மஸ்ட்டு I want அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த கிளாஸில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை தமிழாக்கம் பண்ணலை, அதுக்கு ஏதோ ஒரு ப்ரெஷர், அதை மறந்துட்டேன். ஆனால் சார் நீங்கள் நிறைய வாட்டி டிவியில் கட்டாயம் கட்டாயம்னு சொல்கிறீங்க சார், சொல்லக்கூடாது சார் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மாற்று வார்த்தை வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அப்போ எல்லாமே நமக்கு தெரியும் இல்லை, போகிற இடத்துல 4 பேர் கற்றுக் கொடுக்கலாம், போகிற விஷயத்தை பார்த்து நம்ம கற்றுக்கலாம். அப்போது அந்த சந்தோஷம்ன்ற வார்த்தை இப்போ கூட அப்போ அட் டைம்ஸ் அந்த வார்த்தை வரும். எனக்கு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஏன் சார் சந்தோஷம் படுறீங்கன்னு சொல்கிறீங்க, சந்தோஷத்துலேயே தோஷம் இருக்குது சார், மகிழ்ச்சின்னு சொல்லுங்கள் சார். எனக்கு ஒரு இங்கிலீஷ் தமிழ் டீச்சர் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, இப்போ கான்டாக்டில் இல்லை, ரொம்ப எனக்கு ஒரு அருமையான சகோதரி, முஸ்லியை சேர்ந்தவங்க. அவங்க சொல்லுவாங்க, அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு சொன்னது, இக்கலிங்கம் போனாலே ஏகலிங்கம் மாமதுரை சொக்கலிங்கம் உண்டே துணைன்னு சொல்லிட்டு அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இந்த ஸ்லேடை பாட்டை பற்றி அவங்க வந்து ஒரு தமிழ் ஆசிரியர், அவங்க எனக்கு சொன்ன விஷயந்தான்.
அந்த மகிழ்ச்சி, அவங்க எப்போதுமே மகிழ்ச்சின்னு தான் யூஸ் பண்ணுவாங்க. மகிழ்ச்சின்னு யூஸ் பண்ணுங்கள். அப்போது நான் அந்த மாதிரி எனக்கு கற்றுக் கொடுக்குற விஷயத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நீங்களும் வந்து எனக்கு கட்டாயம் வேணும் அப்படின்னு சொல்லாதீங்க. அதுக்கு பதில் நிச்சயமாக எனக்கு வேணுங்க. அழகாக இருக்குல்ல வார்த்தை. கட்டாயம் என்பது அதில் ஒரு அழுத்தம் இருக்குது. இப்போ உங்கள் அப்பாட்ட நீங்கள் கேட்குறீங்க, அப்பா I want my car அப்படின்னு, to go to my college அப்படின்னு சொல்லிங்கன்னா, அதுக்கு பதில் அப்பா I wish to have கார்ப்பா, எனக்கு கொஞ்சம் கார் இருந்தால் நல்லாயிருக்கும்ப்பா. I wish to have, I want அப்படின்றதுக்கும் அதை ஆர்டர் பண்ணுறது, ஐ விஷன்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போது நீங்கள் எப்போதுமே இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து ஆர்டர் போடுற மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து ரிசீவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது கொடுக்கறதுக்கு அது சந்தோஷப்படணும். அப்போ அது கொடுக்க சந்தோஷப்படணும்னா அதுக்கான வார்த்தைகள் தான் அந்த இங்கிலீஷில் வாண்ட்டு, மஸ்ட்டு போன்ற வார்த்தைகளை அவாய்ட் பண்ணுங்கள். ஐ விஷன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுங்கள். கட்டாயம்ன்றது வேணாம், சந்தோஷம்ன்றது வேணாம், மகிழ்ச்சி என்பது நல்ல வார்த்தை, நிச்சயம் என்பது நல்ல வார்த்தை. இது போல் வார்த்தைகளோடு நீங்கள் உங்கள் அந்த அதோடைய மதிப்பை புரிஞ்சு அதோட விளையாட்டை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். கட்டாயம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நிச்சயமாக நீங்கள் எல்லோருமே நல்லா இருப்பீங்க. நீங்கள் எப்போதுமே நீங்கள் ஆண்டாளர்களால் மிக சிறந்த நிம்மதியான, நிறைவான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான, ஆரோக்கியமான, செல்வ செழிப்பான, பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கிய வாழ்க்கையை வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை இரவு உங்களை என்னுடைய மண்ணிலிருந்தே உங்களை சந்திக்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. 12ஆம் தேதி 10 காணிலை காலையில் சந்திப்போம். இரவு திருச்செந்தூரில் சந்திப்போம். அன்னதானம் வந்து இந்த முறை வந்து கொஞ்சம் வேறு பிளானிங்ஸ் இருக்குது. எங்கே இடன்றதை வந்து தெளிவுபடுத்துகிறோம். நான் நாளைக்கு ஒரு நாள் எனக்கு நேரம் கொடுங்க. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.